வணக்கம். நடிகர் Vijay அரசியல் பேச ஆரம்பிச்சும் போது அவரோட ஆதரவு யாருக்கு இருக்கும், அல்லது அவர் தனியாக கட்சி ஆரம்பிப்பாரா, வேற கட்சியில் தன்னை இணைச்சிக்குவாரா அப்படின்னு நிறைய யூகங்கள் வந்துகிட்டு இருந்தது. காரணம் வந்து அவர் எடுத்த உடனே தெளிவாக ஒரு நிலைப்பாட்டை சொல்லலை. அவர் எடுத்த உடனே முதல்ல போயிட்டு ராகுல் காந்தியை சந்திச்சார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை சந்திச்சு அந்த இளைஞர் காங்கிரஸ் இருக்க அந்த அணியினுடைய பொறுப்பை அவர் கேட்டதா அந்த டைம் வந்து ஒரு செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. அதாவது இந்த போக்கிரி அந்த படமெல்லாம் வந்துச்சு அந்த டைம் அது. ஆனால் அதை பற்றி வந்து அதிகாரப்பூர்வமாக எதுவும் செய்தி இல்லை. அதாவது இவர் அவர்கிட்ட என்ன கேட்டார் அப்படிங்கிறத பற்றிய செய்தி எதுவும் இல்லை. ஆனால் இவருடைய கோரிக்கை எதுவும் அங்கே ஏற்கப்படலை அப்படிங்கிறதுனால வந்து இவர் அந்த கட்சியில் இணையிற அந்த எண்ணத்தை வந்து கைவிட்டுட்டாரு அப்படின்னு அப்போ சொன்னாங்க. அதன் பிறகுதான் அவர் பிரதமர் நரேந்திர மோடியை கோயம்புத்தூர்ல போய் பார்த்தார். அவராகவே போயிட்டு அவர் தங்கியிருந்த அந்த விடுதியில போய் சந்திச்சாரு. அப்போ அவர் என்ன பேசினாரு, இருவருக்குள்ளும் நடந்த உரையாடல் என்ன அப்படிங்கிறது அது வெளியே தெரியல. அவங்க சந்திச்ச புகைப்படம் மட்டும் வெளியாச்சு. வழக்கம் போல அவர் மரியாதை நிமித்தமா சந்திச்சதா தகவல் வந்துச்சு. அதுக்கு பிறகு அவர் வெளிப்படையா எந்த அரசியல் நடவடிக்கையிலும் இறங்கலை, யாரையும் பார்க்கல. விழாக்கள் யாரையாவது பார்த்தா அதோட சரி. அதுக்கப்புறம் தான் தனி கட்சி, தன்னுடைய பலம் என்னங்கிறத காட்டணும், இந்த மாதிரி முடிவெல்லாம் அவர் பின்னாடி தான் எடுத்தார். அதை வந்து அவர் படிப்படியாக தன்னுடைய படங்கள் மூலமாக ஓரளவுக்கு வந்து தன் நிலைப்பாடு என்னங்கிறத சொல்ல ஆரம்பித்தார். அதே போல் மாணவர்களுக்கு அந்த உதவித்தொகை, அதிக மதிப்பெண்கள் எடுக்கிற மாணவர்களை கௌரவிக்கிற வகையில் அவங்களுக்கு விருது, உதவித்தொகை, இப்படி வந்து நிறைய நலத்திட்ட உதவிகளை வந்து அவர் அறிவிக்க ஆரம்பித்தார். அதே போல் ஒவ்வொரு தொகுதியிலும் வெவ்வேறு திட்டங்கள், அதாவது இலவச சாப்பாடு, படிப்பகம் திறக்கிறது, அல்லது மருத்துவ முகாம் நடத்துறது, சட்ட உதவி மையம் திறக்கிறது அப்படின்ட்டு பல நலத்திட்ட உதவிகளை அவர் அறிவிச்சதை பார்த்துருப்பீங்க. இப்போ அதெல்லாம் எங்கே செயல்படுது அப்படின்னு கேட்காதீங்க, அது அவங்க தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ச்சியாக செயல்படணும். இது ஒரு விளம்பரத்துக்காக அறிவிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அமைதியாக எடுக்கக்கூடாது இல்லையா? அது செயல்படுதா அப்படிங்கிறத அவர் சொல்லணும். எனிஹவ், இப்படி அவர் தொடர்ச்சியாக பல்வேறு அந்த அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை வந்து இறங்கினாரு. அதன் பிறகு அவர் வெளிப்படையா கட்சியை வந்து அறிவிச்சிட்டார். இப்போ கட்சியினுடைய முதல் மாநாடு நடத்த போறாரு. அது எப்போ என்னங்கிறத வந்து அவங்க இன்னும் சொல்லாம இருக்காங்க. இந்த சூழல்ல இப்ப Vijay வந்து தமிழக அரசியல் கட்சிகள் எப்படி பார்க்கறாங்க அப்படின்னு இப்போ வந்து ஓரளவு கணிக்க முடியுது. ஆரம்பத்துல யாருமே அதை பத்தி கருத்து சொல்ல, Vijay அரசியலுக்கு வராரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா அது அவர் உரிமை வந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு ஆளுங்கட்சி சார்ந்தவங்க பலரும் சொல்லிட்டாங்க, உதயநிதி ஸ்டாலின் உட்பட. அதே போல மற்ற கட்சிக்காரங்களை கேட்டால் வந்தா வந்துட்டு போட்டோம், எங்களுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொல்லிட்டாங்க.
ஆனா இந்த அரசியல் விமர்சகர்கள், அரசியல் பார்வையாளர்கள் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குல்ல, அவங்க வந்து பல்வேறு கதைகளை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே வந்தாங்க. Vijay உண்மையில அப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு ஏதாவது செஞ்சிருப்பாரா அப்படின்னு தெரியாது. ஆனா இவங்களா ஒரு ஒரு கதைகளை வந்து அவிழ்த்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பா ஆரம்பத்துல Vijay வந்து பாஜகவோட பி டீம், அவருக்கு இந்த அளவுக்கு அரசியல் கட்சியை தொடங்கி நடத்துறதுக்கான அந்த பண உதவிங்கிறத பாஜக தான் செய்ய போகுது. ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை Vijay அரசியல்ல கரைப்பார் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்து ஆரம்பத்தில் இருந்தது. அது Vijayயோட நடவடிக்கைகளை பார்க்கும்போது ஆரம்பத்தில் அப்படித்தான் இருந்தது. அவர் வந்து வெறுமனே வாழ்த்து மட்டும் சொல்லுவார், பிரச்சனைகளை பற்றி பேச மாட்டார். குறிப்பா இந்த ஒன்றிய அரசு என்னென்ன மக்கள் விரோத போக்க செய்யுது, குறிப்பா மாணவர்களுக்கு எதிரான அந்த நீட் போன்ற பிரச்சனைகள், இதையெல்லாம் வந்து அவர் பெரிய அளவுக்கு பேசலை, அவர் பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறத வச்சுட்டு அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காரு அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்ப பாஜகவை சேர்ந்த பலரும் Vijayயை பாஞ்சு போறான்றதை பார்க்க முடியுது. ஆரம்பத்தில் அவங்கெல்லாம் சந்தோஷமா தான் இருந்தாங்க. Vijay வந்து நமக்கு சாதகமாக தான் இருப்பார் போல இருக்கு அப்படின்னு தான் அவங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாளுக்கு நாள் வந்து Vijayயோட நடவடிக்கையில பல்வேறு மாற்றங்கள் தெரியுது. அதுவும் குறிப்பா வலதுசாரி சிந்தனைக்கு எதிரான ஒரு பெரிய கூட்டம் இருக்குங்க. வலதுசாரி சிந்தனை அப்படின்றது ஒரு சின்ன கூட்டம் தான். ஆனா வலதுசாரி அந்த கொள்கைகளுக்கு முற்றிலும் எதிரான மதசார்பற்ற சக்திகள், சமூக நீதிக்காக போராடுகிற சக்திகள் இங்க வந்து நிறைய இருக்கு. தமிழ் மண்ணே வந்து அதுக்கு தான் பிரபலமானது. Vijayயோட நகர்வு மெல்ல மெல்ல இவங்களை நோக்கி வர்ற மாதிரி தெரியுது இப்போ. அதனால பாஜக பதறாங்க, Vijayயை பாஞ்சு புறான்றாங்க. அது எதுல இருந்து ஆரம்பிச்சதுன்னா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தார் இல்லையா, அதுல இந்த ஆண்டுல இப்போ அவர் பிறந்த நாள் வாழ்த்து சொன்னதுல ரொம்ப முக்கியமானது பேரறிஞர் அண்ணாவுக்கு அவர் சொன்ன வாழ்த்து. அதை பத்தி நான் உங்களுக்கு முதல் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வாழ்த்துல வந்து பேரறிஞரை பற்றி ரொம்ப அழகா, ரொம்ப துல்லியமா வந்து அவருடைய சாதனைகளை எழுதி அதுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு Vijay. அப்பவே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, Vijay வந்து ஒரு திராவிட இயக்க பாணியிலான அரசியலை தான் கையில் எடுக்க போறாரு, அவருடைய பேச்சுக்கள், அவருடைய அந்த அறிக்கைகள் இதெல்லாம் வந்து அப்படித்தான் இருக்கு அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சாங்க.
அதிலும் இந்த நான் சொன்ன இந்த அரசியல் பார்வையாளர்கள்ன்றவங்க அவங்க அந்த விரக்தி நிலைக்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மோடிக்கு வந்து அவர் உதவுவாருன்னு எதிர்பார்த்தோம், ஆனா அவர் போறதை பார்த்தா மோடிக்கு எதிரான பாதையா தெரியுது. அதனால வந்து அவரால் ஒரு பிரயோஜனம் இல்லை, அவரை யாரோ குழப்பிட்டாங்க, அவரை தவறா வழி நடத்துறாங்க, அவருக்கு ஆலோசனை சொல்றவங்க சரியில்லை, இப்படியெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுடைய அந்த அந்த பிதற்றல் இருக்க, விரக்தி இருக்க, அது இன்னும் ஒரு படி மேல போயிடுச்சு. அது காரணம் என்னன்னா, இன்னைக்கு தமிழர்களின் அறிவாசான் தந்தை Periyar இன் பிறந்த நாளுக்கு அவர் வந்து வாழ்த்து மடல் வந்து ஒன்று ரெடி பண்ணி போட்டிருக்காரு. சமூக வலைதளங்கள்ல அது வைரலாக போயிட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பாக இருந்தது. யாராக இருந்தாலும் இந்த வாழ்த்துக்களை அவருக்கு யார் எழுதி கொடுத்தாலும் சரி, அல்லது Vijay ஏ எழுதினாலும் அவங்களுக்கு வந்து உண்மையிலே வந்து நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சாகணும். ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவான வார்த்தைகள். அந்த பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும் அல்லது பேராசான் தந்தை Periyar ஆ இருக்கட்டும், இவங்களை எல்லாம் வந்து நேசிக்கிற, இப்போ வரைக்கும் வந்து அவங்களால தான்டா நமக்கு வாழ்க்கை அப்படிங்கிறத உணர்ந்த அத்தனை தமிழர்களும் இந்த Vijay வெளியிட்டிருக்கிற வாழ்த்துக்களை படிச்சாங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க, அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ரொம்ப தெளிவா இருந்தது அவருடைய கருத்து. அதே போல இன்னைக்கு நரேந்திர மோடி பிறந்த நாள், அதுக்கும் கூட ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கார். ஆனா இந்த பாஜக காரங்களுக்கு அதெல்லாம் வந்து தெரியல. அண்ணாவுக்கு வாழ்த்து சொல்லிட்டாரு, அடுத்து Periyar க்கு இப்படி ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அது எப்படி சொல்லலாம்? இந்த மண்ணில் ஏற்கனவே திராவிட கட்சிகள் இருக்கு, இன்னொரு திராவிட கட்சியா Vijay எதுக்கு, Vijay தேவையில்ல அப்படின்னு தமிழிசை கொந்தளிக்கிறாங்க. அந்த பக்கம் இன்னும் இருக்கிற பாஜகவோட நண்டு சிண்டெல்லாம் வந்து Vijay க்கு எதிராக ஒரு கருத்தை வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. Vijay வந்து திமுகவோட பி டீம் அப்படின்னு வெளிப்படையாவே இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய அந்த சித்தாந்தம், அவருடைய கொள்கை எல்லாமே வந்து திராவிட கொள்கையை ஒத்து தான் வரும். இது நல்லா தெரியுது. அவர் மாநாடு போட்டு அறிவிக்கணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு இப்பே தெரியுது அவர் திராவிட பாதையில போறாரு அப்படின்னு எல்லாருமே வந்து பதற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சியா இருந்தது. நம்ம வந்து Vijay யை பத்தி என்ன இருக்கோ அதை தான் சொல்றோம். நமக்கு வந்து மிகையா பேசணும்னோ, பாராட்டி பேசணும்னோ, திட்டி பேசணும்னோ எந்த அவசியமும் கிடையாது. அதனால இன்னைக்கு இவங்களுடைய இவங்க எந்த அளவுக்கு இறங்கி போய் Vijay யை பேசுறாங்கன்றதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். மிகப்பெரிய விரக்தியெல்லாம் மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு அவங்க ஆளாகியிருக்காங்க. என்னை போன்ற சிந்தனை உள்ள பத்திரிகையாளர்கள் அவ்வளவு பேரும் இந்த Vijay யோட இரண்டு வாழ்த்துக்களுக்கும் பாராட்டு தான் தெரிவிச்சிருக்காங்க.
திமுக பி டீமா அப்ப பரவாயில்ல இருந்தா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து அவங்களுடைய பேச்சுக்கள் அமைஞ்சதை நான் இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திமுக பி டீமா வராரா வந்துட்டு போட்டோம் பரவாயில்ல, அதெல்லாம் நீங்க சொல்ல வேணாம். உங்களுக்கு பி டீமா தான் இருக்கக்கூடாது, பாஜக பி டீமா தான் Vijay இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து மக்களுக்கு விரோதமான டீம், அதுக்கு தான் சொல்றோம். இது அப்படி இல்லை. இங்க மற்ற கட்சிகள் யாருக்கு வேணா ஒரு பி டீமா இருந்துட்டு போறாரு, அதை பத்தி நமக்கு எந்த அக்கறையும் கிடையாது. ஆனா அவர் இந்த மதவாத சக்திகளோட கை கோர்க்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தெளிவு வந்து இப்போ பிறந்திருக்கு இல்லையா? அதுவே வந்து ஓகே ரைட், ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, மக்களை பத்தி சிந்தனை அவருக்கு இருக்கு, வெறும் பப்ளிசிட்டி அல்லது அதிகார போதை அது இல்லாம மக்களை பத்தி யோசிச்சு களத்துக்கு வராரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் பலருக்கும் இப்ப ஏற்பட்டிருக்கு. காரணம், அவருடைய நிலைப்பாட்டில் வெளிப்படையாக இப்போது தெரிகிற இந்த சமூக நீதியை காத்த பெருமக்களை, பேரறிஞர்களை அவர் வந்து கொண்டாடுற விதத்தை பார்க்கும்போது அவர் வந்து அவருடைய எண்ண ஓட்டம் என்னவா இருக்கு அப்படிங்கிறத நம்மால புரிஞ்சுக்க முடியுது. இது தொடரணும். இது தொடர்ந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு மாற்று சக்தி வேணும் அப்படின்னு நினைக்கிற இந்த திராவிட அரசியல், இடதுசாரி அரசியல், இதையெல்லாம் வந்து ஆதரிக்கிறாங்கல்ல, அவங்கள சிலருக்கு வந்து ஒரு மாற்றம் வேணும்னு நினைப்பாங்கல்ல. இந்த ரெண்டு கட்சி ஆட்சி பண்ணிட்டாங்க, இன்னொரு ஒரு வாய்ப்பு, இன்னொரு மாற்று வேணும் அப்படின்னு பல பேர் நினைப்பாங்க. அப்படி நினைக்கிற சிலர் வந்து இந்த Vijayயோட இந்த நிலைப்பாட்டை ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த மாதிரியான ஒரு தெளிவான ஒரு பாதையில் வந்து Vijay போறதை நான் பார்க்கிறேன். குறிப்பா Periyar க்கு அவர் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து Periyar திடலுக்கே போய் அவருடைய நினைவிடத்தில் அவருக்கு மாலை அணிவிச்சு அங்க வணங்கிட்டு வந்த காட்சிகள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நிறைவா இருந்தது. இதே ரூட்ல போக்கன்னா பெருசா சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றத என்னால பார்க்க முடியுது. ஸோ Vijay இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த புதிய அடியானது ஒரு பக்கம் திராவிட கட்சிகளுக்கும் ஒரு சின்ன ஒரு ஜெர்க் இருக்கு அவங்களுக்கு. இது வரைக்கும் வந்தா வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிருந்தாங்க இல்லையா, அவங்க ஓ இவர் வர்றதை பார்த்தா நம்ம ரூட்லயே வர்றாரு போல இருக்கே, நமக்கு அடி வாங்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜெர்க் வந்து இவங்களுக்குள்ள கண்டிப்பா வந்திருக்கும். இன்னும் வரப்போற நாள்ல அவர் இந்த ரூட்ல போறதா இருந்தா இன்னும் தெளிவா இப்ப திராவிட இயக்க சித்தாந்தத்துல அல்லது இப்ப இருக்கிற அந்த திராவிட கட்சிகள் என்னென்ன தவறுகளை செய்யறாங்களோ இந்த தவறுகள்லாம் தவிர்த்துட்டு கூடுதலா அவர் வேற சில கொள்கைகளை முன் வச்சு அவர் வந்து மக்களிடம் போய் நிற்கும் போது சொல்றதுக்கு இல்லை, அரசியல்ல என்ன வேணா நடக்கலாம், அவருக்கு ஆதரவாக ஒரு அணி திரள கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா எப்படி இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் Vijayயிடம் ஏற்பட்டுள்ள இந்த மாறுதல் அல்லது Vijay இப்போது செல்லுகிற இந்த பாதை சரியா இருக்கு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இப்போ இது தொடருமா தொடராத தெரியாது.
Periyar உக்கும் அண்ணாவுக்கும் வாழ்த்து சொன்ன உடனே வந்து உனக்கு சந்தோஷம் ஆயிடுச்சான்னு நீங்க கேட்கலாம். உண்மையில சந்தோஷம் தான். Periyar உக்கும் அண்ணாவுக்கும் வாழ்த்து சொல்லாம, அவங்களுக்கு நன்றி சொல்லாம இந்த தமிழ்நாட்டுல ஒருத்தன் இருக்கான்னா அவனை மாதிரி நன்றி கெட்டவன் யாருமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து புதுசா Periyar உக்கும் அண்ணாவுக்கும் திராவிடத்துக்கும் எதிராக பேசுறது ஒரு ஃபேஷன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க எந்த அளவுக்கு மூளை மழுங்கியவர்கள் அப்படிங்கிறது ஒரு முறை வந்து தன்னைத்தானே அவங்க அப்படியே யோசிச்சு பார்த்தாங்கன்னா தெரியும். இன்னைக்கு இவ்வளவு தூரம் பேசுறதுக்கான உரிமையை உங்களுக்கு வாங்கி கொடுத்தது யாருன்னா அந்த பெருமக்கள் தான். அவங்கெல்லாம் இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. நம்மெல்லாம் இப்படியெல்லாம் பெருசாக பேசிக்கிட்டு இருக்க மாட்டோம். நமக்கு இதற்கான வாய்ப்புகள் கூட வந்து கிடைச்சிருக்காது. அத்தனையும் ஒரு சிறிய கூட்டமே வந்து அனுபவிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கும். இன்னைக்கு பத்திரிகை துறையில உங்களுக்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற பலருக்கும் தெரியாது. பத்திரிகை துறையில 30 வருஷத்துக்கு மேல நான் இருக்கேன். பத்திரிகை துறையில எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கெல்லாம் வந்து கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. சொன்னா வந்து அதிர்ந்து போயிடுவீங்க. முக்கியமா அவன் என்ன சாதி என்ன மதம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை பத்திரிகை துறையில. அங்க சாதாரண ஒடுக்கப்பட்ட அல்லது பிற்படுத்தப்பட்ட மிக பின்தங்கிய எந்த ஒரு பத்திரிகையாளனும் பெருசா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாத சூழல் இருந்தது. எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தையே வந்து நான் இந்த இடத்துல பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். 90களின் மத்தியில வந்து ஒரு பிரபலமான நாளிதழில் நான் நிருபர வேலைக்கு சேர்றேன். பிரபலமான நாளிதழ்னா தினமணி தான். அந்த நேரத்தில் அந்த பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தவர் ராம திரு சம்பந்தம், RMD அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு அன்போடு கூப்பிடுவாங்க. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வையுள்ள மனிதர். அவர் மாதிரி அந்த Periyar இன் கருத்துக்களை வந்து தீவிரமாக கடைபிடிச்ச ஒரு பத்திரிகையாளரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். சொல்லப்போனால் தினமணி பத்திரிகையினுடைய உள்ளும் புறமும் பெரிய மாறுதல்களை கொண்டு வந்தது சம்பந்தம் அவர்கள் தான். அவர் தான் என்னை வந்து வேலைக்கு எடுத்தார். வேலைக்கு எடுத்துட்டு அறிமுகப்படுத்தணும்ல, டெஸ்கில் கொண்டு போயிட்டு என்னை நடு ஹாலில் நிற்க வச்சுட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்துகிறார். வந்தாம்பா புது பையன், பார்த்துக்கங்க, பேர் சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு, நீ பார்த்துக்கப்பா, பார்த்துட்டு ஒரு 1 hour கழித்து என்னோட அறைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். நிறைய நண்பர்கள் வந்து வாழ்த்துனாங்க. என்ன ரிப்போர்ட்டிங்கா டெஸ்கா எதுப்பா உனக்கு விருப்பம்னு கேட்டாங்க. எல்லாமே வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கும். ஒரு சீனியர் அவர், கிட்டத்தட்ட அந்த எடிட்டோரியலே அவர் தான் இன்சார்ஜுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டமாக சிரிச்சுக்கிட்டே வந்து, என்ன சங்கர், இதுக்கு முன்னே எங்கே இப்போ வேலையில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் தோளில் கை போட்டார். தோளில் கை போட்டு ஒரு 3-4 செகண்ட் இருக்கும், டப்புன்னு கையை எடுத்துட்டார். எடுத்துட்டவர் அதுக்கு பிறகு என்கிட்ட அவர் பேசவே இல்லை. அதுக்கு பிறகுன்னா அந்த நாள் மட்டும் இல்லை, அடுத்தடுத்த நாட்களில் கூட வந்து அவர் என்கிட்ட பேசவே இல்லை. அது ஏன்னு சொல்லிட்டு அதுக்கு எனக்கு அடுத்த ஒரு மணி நேரத்தில் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் அவர் பேசுறதை பற்றி நான் கவலைப்படல. ஆனால் எந்த மாதிரி சூழலில் பத்திரிகையில் நாங்கள் வேலை பார்த்தோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இதை சொல்கிறேன். ஒரு மணி நேரம் கழித்து அவர் கூப்பிட்டார் இல்லையா எடிட்ரு, அதனால திரும்ப அவர் ரூமுக்கு போனேன். என்னடா எல்லாரும் வாழ்த்துனாங்களா, எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டார். 1 ஹவர்ல நமக்கு என்ன பெரிய அனுபவம் இருக்கா? அப்படியா, யாரும் ஒன்றும் உனக்கு பெருசாக இதெல்லாம் பண்ணலையா, உங்ககிட்ட யாரும் பேச வரலையான்னு. சார் ஒருத்தர் வந்தார் சார், தோளில் கை போட்டார் சார், அதுக்கப்புறமா கையை எடுத்துட்டார் சார், என்கிட்ட பேசவே இல்லை அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு நான் சொன்னேன். அவர் வந்து அட்டகாசமாக சிரித்தார். அவருக்கே உரிய பாணியில் சிரிச்சுட்டே சொன்னார், ஒன்றும் இல்லைடா, தோளில் தடவி பார்த்துப்பான், பூணூல் இருக்கான்னு பார்த்துப்பான், இல்லைன்னு உடனே வந்து அவங்ககிட்ட பேசியிருக்க மாட்டான், இதுக்கு மேலேயும் பேச மாட்டான், you don't care, இந்த மாதிரி நீ நிறைய பார்க்க வேண்டியிருக்கீங்க அப்படின்னு வந்து சொன்னார். அப்படி ஒரு சூழலில் தான் நாங்கள் ஆரம்பிக்கிறேன்டா பத்திரிக்கை, எங்கள் பத்திரிக்கை பேசும் பார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பத்திரிக்கை ஆரம்பித்தாங்க. அதன் பிறகுதான் எல்லோரும் இந்த பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற அந்த அடையாளத்துக்குள்ள வந்து பல பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து உள்ள வந்தாங்க, பல சாதனைகளை வந்து படைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் முக்கியமான காரணமே பேரறிஞர் அண்ணா, Thanthai Periyar, இவங்கெல்லாம் இல்லாமல் வந்து நம்ம கிடையாது. அதனால் இந்த பெருமக்களுக்கு வாழ்த்து சொல்றத கூட யாராவது நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னா நிச்சயமாக வந்து நல்லா இருக்க மாட்டீங்க. அதனால் இதை நான் சாபமாக சொல்ல, மன வெதும்பல சொல்கிறேன். இன்னைக்கு நிறைய பேர் வந்து Periyar அண்ணா அப்படின்னு சொல்லி வந்து அந்த ட்விட்டரில் வந்து ரொம்ப அவங்க வல்கரா பேசுறதை பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாதனால வந்து தங்களுடைய அந்த அறியாமையை இப்படி அசிங்கமான வார்த்தைகளை வெளிப்படுத்துறாங்க. அது தவறு, நிச்சயமா திருத்திக்கங்க. Vijay சொன்ன மாதிரி தான் இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கு Vijay அறிவுறுத்தியது என்னன்னா, போங்கடா போய் முதல்ல தந்தை பெரியாரை படிங்க, பேரறிஞர் அண்ணாவை படிங்க, டாக்டர் அம்பேத்கரை படிங்க, கர்ம வீரர் காமராஜரை பத்தி படிங்க அப்படின்னு சொன்னார். உடனே வந்து நீங்க இதெல்லாம் படிச்சிட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆனா அவர் படிச்சாரா படிக்கலையோ, படிங்கன்னு சொல்றதுக்கு அவருக்கு மனசு இருக்கு இல்லையா? அந்த சாக்கிலாவது வந்து இந்த தலைவர்களை பத்தி படிங்க, படிச்சீங்கன்னா உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட இவங்களுக்கு எதிராக நிச்சயமா வராது.